தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக வேண்டும் என்கிற அந்த முயற்சியில் அவர் வாரணாசி, அவர் ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதி, அந்த வாரணாசியில் அவர் மீண்டும் போட்டியிடவிருக்கிறார். அதற்காக அவருடைய வேட்புமனு தாக்கல், அந்த வேட்புமனு தாக்கலுக்காக சப்போர்ட் மெக்கானிசம், அதாவது அவருக்கு ஆதரவு எப்படி இருக்கிறது, அவருடைய செல்வாக்கு எத்தகையதாக இருக்கிறது என்பதனை நிரூபிப்பதற்காக தேசிய அளவில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரையும் அழைத்திருந்தார்கள். அதில் பார்த்தோம்னாக்கா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சித் தலைவர்கள், கூட்டணி கட்சித் தலைவர்கள் யார் யாருன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். திரு அன்புமணி ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் பாமக சார்பாக, திரு ஏ சி சண்முகம் அவர்கள், திரு பச்சமுத்து அவர்கள், அதற்கப்புறம் தேவநாதன் யாதவ் அவர்கள், ஜி கே வாசன் அவர்கள், இவங்க எல்லாருமே முறையே இவர்கள் எல்லோருக்குமே அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் சுயேட்சையாக நின்ற திரு ஓ பி எஸ் அவர்களுக்கும் கூட அழைப்பு அனுப்பப்பட்டதாக ஓ பி எஸ் தரப்பு சொல்லிக் கொள்கிறார்கள். அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஓ பி எஸ் கலந்து கொள்வதற்கு முந்தி அடித்து கொண்டு செல்வார். இன்னும் சொல்லணும்னாக்க குஜராத்தில் மாநில அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கொள்கிறது அப்படின்றதற்கான அந்த பதவியேற்பு விழாவிற்கு இவர் ஓ பி எஸ் இங்கேருந்து போய் அந்த காவி துண்டை மாட்டிக்கொண்டு அங்கே நின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே கீழே உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மேலே போய் அவருடைய உதவியாளர் போய் சொல்லி தயவு செஞ்சு அவரை மேலே மேடையில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஏற்றின கதையெல்லாம் அது ஒரு பக்கம். ஆனால் இந்த நிகழ்ச்சி, இது முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு அவர் அழைக்கப்பட்டும் அவர் செல்லவில்லை அப்படின்றத நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படியே அவர் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த காரணங்கள் உண்மையாக இருந்தாலும் கூட அவருடைய மகன் தடுக்கி விழுந்தால் அவர் போயிடுவார். அவர் தான் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த படத்தை லெட்டர் ஹெட்லேயே அதிமுகவுடைய எம்பியாக இருந்த காலகட்டத்திலேயே நரேந்திர மோடியோட படத்தையே வந்து லெட்டர் பேடில் அவர் வந்து வைத்திருந்தார் அப்படின்றத நம்ம நம்ம எல்லாரும் பார்த்தோம். அப்படின்னும் பொழுது அவர் இந்த வாய்ப்பை நழுவ விட்டிருப்பாரா? கண்டிப்பாக விட்டிருக்க மாட்டார். அப்போ ஏன் திரு டிடிவியும் திரு ஓ பி எஸ் அவர்களும் புறக்கணிக்கப்பட்டார்கள் அப்படின்ற கேள்வி வருது. ஓ பி எஸ் தள்ளி வச்சிருவோம், நம்ம டிடிவி தினகரன் எடுத்துப்போம். அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை வைத்திருப்பவர், இரண்டு தொகுதிகளில் அந்த கூட்டணி சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிட்டவர் அப்படின்ற ஒரு நிலையில் ஏன் அவர் வந்து அவருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். அது மீடியாவில் ஏதாவது எடுத்து பேசியிருக்காங்களன்னா எடுத்து பேசியிருக்க மாட்டாங்க. மாறாக அதிமுகவில் சலசலப்பா, அதிமுகவில் கட்சியில் தலைமைக்கு எதிராக போர்க்கொடியா, இப்படின்னு இல்லாத விஷயத்தையெல்லாம் இங்கே கிளப்பி கொண்டிருப்பதில் தான் இவர்கள் மு முனைப்பை காட்டுகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. சரி, இவங்க பார்க்கல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், நாம் பார்ப்போம். இதில் இதில் என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, தேனியில் திரு டிடிவி தினகரன் அவர்கள் போட்டி இடுகின்ற அந்த சூழலில் அவருடன் இணைந்து பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டிய நிலையில் அமித்ஷா அதை தடுத்தார், அதாவது தவிர்த்தார். அவர் கடைசி நிமிஷத்தில் அங்கே போகலை அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அடுத்து டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்ப்பதில் முனைப்பை காண்பி டெல்லி காண்பிக்கவில்லை என்றாலும் கூட அந்த முனைப்பை பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் தான் காண்பித்தார் அப்படின்றதையும் நாம் பார்க்குறோம். இதுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் ஆர்வலர்கள்னு எடுத்துக்கலாம். அவங்க வந்துட்டு சொல்லக்கூடியது என்னென்னா, நாங்கள் தான் கன்வின்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு, மேபி ட்ரூ ஆல்சோ. இப்போ ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னர் திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய அந்த பிறந்த நாளைக்கு கூட வாழ்த்து நே வந்து தெரிவித்திருந்தார் பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு விஷயம் தெளிவாகிறது, இங்கே மாநில தலைமை, பாஜகவுடைய மாநில தலைமை திரு டிடிவி தினகரனுடன் நட்பு காண்பிக்க வேண்டும் அப்படின்றதுல ஆர்வம் காண்பித்தாலும் அதை வந்து ஒரு கருத்தில் எடுத்துக்கொள்ளாத அல்லது ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத ஒரு நிலை நிலைப்பாட்டை தான் டெல்லி இருக்கிறது. அந்த நிலைப்பாட்டில் தான் டெல்லி இருக்கிறது அப்படின்றது நமக்கு புரிகிறது. இது எதனால் இருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வட மாநிலங்களில் பாஜகவுடைய தேர்தல் முடிவுகள் எப்படியாக இருக்கும் அப்படின்றதுல ஒரு சில கேள்விகள் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு பீக் லெவலை வந்து அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள் எல்லாம். ஸோ இந்த மாநிலங்களில் திரும்பவும் அதே மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்க வேண்டும் அப்படின்றத ஒரு கட்டாயத்தில் பாஜக இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார் இங்கே எல்லாம் அதே பர்ஃபார்மன்ஸை இவங்க ரிப்பீட் பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்வி வரும்பொழுது அது உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சந்தேகத்துடனே பார்க்க வேண்டியதாக இருக்குது. தோ ராமர் கோவில் அப்படின்றதை மையமாக வைத்து உத்தரப்பிரதேசத்தில் நாங்கள் எழுபது தொகுதிகளுக்கும் மேல் நாங்கள் வென்று விடுவோம் என்று அவர்கள் மார்தட்டி கொண்டாலும் கூட அந்த பாஜகவுடைய மேல் மட்டத்தில் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நிலவக்கூடிய கருத்து என்னவாக இருக்குன்னா, இங்கெல்லாம் it could go down, numbers could go down அப்படின்றது தான். இப்போ இந்த நம்பர் கீழே விழுது இல்லையா, இதை எப்படி நீங்கள் மேட்ச் பண்ண போகிறீங்க அப்படின்றதுக்கு தான் அவங்க மேபி தெலுங்கானாவில் மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆந்திராவில் வந்து அவங்க வந்து சந்திரபாபு நாயுடுவுடன் அந்த கூட்டணி வைத்திருப்பதனால் அங்கே மேட்ச் பண்ணலான்னு எதிர்பார்க்குறாங்க.
கர்நாடகாவில் அவங்களுக்கு ஒரு பின்னடைவு இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ம மகாராஷ்டிராலையும் பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த உத்தவ் தாக்கரே அவருடைய கட்சியான சிவசேனாவை அங்கே பிளவுபடுத்தினார் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம், அதாவது பாஜக தான் பிளவுபடுத்தியது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் வந்திருக்கிறதுனால அனுதாபம் வந்து உத்தவ் தாக்கரே பக்கம்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து ஓப்பன் டு ஸ்பெக்குலேஷன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த மாநிலங்கள் எல்லாம் கடந்த முறை அவங்க ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்தாங்க பாருங்கள். அந்த பர்ஃபார்மன்ஸை திரும்பவும் அவர்களால் காண்பிக்க முடியுமா என்றால் அதில் நிறைய சிக்கல்கள் இருப்பது நமக்கு தெரியுது. இது மா பாஜகவுடைய மேல் மட்டத்துக்கும் தெரியுது. அதனால்தான் அவர்கள் அதிமுகவுடனான இந்த உறவு முறிவுன்னு இருக்கு பாருங்கள், இந்த உறவு முறிவு அப்படின்றத அவங்க விரும்பலை அப்படின்றதும் தெரியுது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுதே நான் சொன்னேன், மார்ச் மூன்றாம் தேதி வரைக்கும், அதாவது இந்த கூட்டணி முடிவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்ற, அதாவது எந்தெந்த கட்சி எந்தெந்த கட் எந்தெந்த யாருடன் கூட்டணி வைப்பார்கள் அப்படின்ற முடிவுகள்லாம் வரக்கூடிய அந்த சூழலில் கடைசி நிமிடம் வரையில் தினகரனுடனும் ஓபிஎஸ்உடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர்த்து வந்தாது ஐ மீன் தவிர்த்து வந்தார்கள் பாஜகவுடைய மேலிடத்தின் உத்தரவின் அடிப்படையில். ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதிமுகவுடன் கூட்டணியை வைத்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் உறுதியாக அதிமுகவுடைய தலைமை சரியான ஒரு முடிவை எடுத்து, அதாவது இவர்களுடன் கூட்டணி கிடையாது, அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கிடையாது அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து, அதை அதுவும் தொண்டர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில், இது ஏதோ தலைமை மட்டுமே எடுத்த முடிவு கிடையாது, தொண்டர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலாக என் பாஜகவுடன் நம்ம கூட்டணி வைப்பது என்பது சரியாக இருக்காது, நமக்கு அது பின்னடைவைத்தான் தருகிறது அப்படின்றதை வெளிப்படுத்தி அந்த கருத்திற்கு மரியாதை அளிக்கின்ற வகையிலே அதன் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தொண்டர்களுடைய முடிவை ஏற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். அப்போ இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து பாஜக அதோட சரி நம்ம வேறு கட்சியோடலாம் கூட்டணி வைக்கலாம் போனாங்கன்னா இல்லை, அவங்க மார்ச் மூன்று வரையில் அவங்க இந்த கூட்டணி வரும் என்கிற எதிர்பார்ப்பிலேயே இருந்தார்கள். ஆனால் அது நடக்கலை, நடக்க போகிறதும் கிடையாது. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே தினகரனை எப்படியெல்லாம் நடத்தி இருக்கிறார்கள்னு பாருங்கள். அதாவது அவரே சொல்கிறார் என்னென்னு, நான் வந்து ஒரு சீட்டு தான் கேட்டேன், அவங்க ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வட மாநிலங்களில் செல்வாக்கு மிக்க கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி, செல்வாக்கு மிக்க கட்சியாக பார்க்கப்படுகின்றன்னு வச்சுப்போமே, பார்க்கப்படுகின்ற கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியிடம் எப்படி பாஜக நடந்து கொண்டது அப்படின்றதையும், தென் மாவட்டங்களில் தனக்கு செல்வாக்கு இருப்பதாக கூறிக்கொள்ளும் ஓபிஎஸ், தினகரன் போன்றவர்களும் எப்படி நடந்து கொண்டது அப்படின்றத நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள். அங்கே திண்டிவனம் சென்று தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய பாஜக இவர்களை கமலாலயத்திற்கு அலைக்கழித்தது அப்படின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இது அவங்களுடைய பிரச்சனை, அவங்க சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அல்லது அவங்க தான் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இவர்கள் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைத்து விட்டதாக இவர்கள் சொல்லி வந்த நிலையில் பாஜக மேலிடம் இதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தேர்தலில் இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணும். என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலையும் பொருத்தி பார்க்க வேண்டும். ஏன் நான் அது ரெண்டுத்தையும் பொருத்தி பார்க்கணும்னு சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு நான்கு முனை போட்டி தான் வந்து அப்பொழுதும் நடைபெற்றது. ஆனால் அப்போது வந்து திமுகவும் காங்கிரஸும் பிரிந்து நின்றார்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கில். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஆறு கட்சி கூட்டணியை ஏற்படுத்தியது பாஜக, தேமுதிக, பாமக, ஐஜேகே, இங்கே ஏசி சண்முகத்தோட கட்சின்னு நினைக்கிறேன். இந்த கூட்டணியை இவங்க அப்போ ஏற்படுத்தினாங்க. இந்த கூட்டணி முறையே அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்க பதினெட்டு பதினெட்டரை சதவீதம் வாக்குகளை பெற்றது. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீலகிரி தொகுதியில் போட்டியிட்ட அந்த வேட்பாளர் அப்பொழுது சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, வரக்கூடிய தகவல்கள் என்னென்னா, ஆண்டிமுத்து ராஜா, ஸ்பெக்ட்ரம் ராஜா என்கிற ஆண்டிமுத்து ராஜா உடனான ஒப்பந்தத்தின் அடிப்படையில், ரகசிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவருடைய வேட்புமனு சரியாக அவர் நிரப்பலை அப்படின்ற காரணத்தினால அது நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு அப்பொழுது சொல்லப்பட்டது. ஸோ அந்த தொகுதியிலையும் போட்டியிட்டு இருந்தால் அந்த வாக்குகளையும் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டீன் பர்சன்ட், பத்தொம்போதுலேருந்து பத்து இருபது சதவீதம் வாக்குகளை அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்பொழுதே பெற்றிருந்தது அப்படின்றத நாம் பார்க்க முடிகிறது. இப்போது நீங்கள் கிட்டத்தட்ட பத்து கட்சி கூட்டணியை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னாக்க, திரு தேவநாதன் யாதவ், ஜி கே வாசன், பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் வந்து ஐஜேகே, ஏசி சண்முகம், அதுக்கப்புறம் சரத்குமார் ராதிகா அவங்களுடைய கட்சியை வந்து சேர்த்துட்டாங்க, இணைச்சிட்டாங்க, டிடிவி, அப்புறம் ஓபிஎஸ், ஓபிஎஸ் தனி சுயேட்சை தான் வச்சுப்போம். இத்தனை கட்சிகளுடன் கிட்டத்தட்ட, அப்புறம் அந்த கொங்கு ஏதோ ஒரு கட்சி அப்படின்னு இது இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்சி கூட்டணியை இவர்கள் அமைத்திருக்கிறார்கள். இப்போ இந்த ப ஜான் பாண்டியன் இந்த மாதிரி ஸோ பத்து கட்சி கூட்டணியை வைத்துக்கொண்டு இவர்கள் அதே இருபது சதவீதத்தை தொட வேண்டும் அல்லது அதை விட அதிகம் போயிருக்க வேண்டும். ஏனென்றால் திரு அண்ணாமலை அவர்களுக்கு செல்வாக்கு கூடியிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பதினான்கில் திரு கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா என்கிற இரு பெரும் அரசியல் ஆளுமைகள் இருந்தாங்க. இத்தனைக்கும் அந்த தேர்தலில் பார்த்தோம்னாக்கா அவர்கள் ஆக்டிவாக வந்து கேம்பெயின் பண்ணுறாங்க அப்படின்ற சூழலில் அந்த சமயத்திலேயே இருபது சதவீதத்தை பெற்றிருந்த இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு அதே சதவீதத்தை பெறவில்லை என்றால் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் உடைய செயல்பாடு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றிருக்க வேண்டிய வெற்றியை தடுத்து நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். அஃப்கோர்ஸ் பாஜகவுடைய பாஜகன்னு சொல்ல மாட்டேன், அது வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஃபேன் பாய், ஒரு ரசிகர் மன்றமாக தான் அது இருக்குது. ஸோ அந்த ரசிகர் மன்ற ரசிகர் குஞ்சுகள்லாம் அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கேள்வியை கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பின்னால் முன்வைப்பார்கள் அப்படின்றத நமக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பாஜகவுக்கு உள்ளேயே இது குறித்த குரல்கள் ஒலிக்க ஆரம்பிக்கும் அப்படின்றதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களும் அதுதான் சொல்கின்றன. ஸோ இவர்கள் எப்போ எப்படி வந்து அதிமுகவுக்குள் குழப்பம் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்களோ, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னாக்க கலக குரல்கள் எங்கிருந்து ஒலிக்கப் போகிறதுன்னா பாஜக உட்பட இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தும் திமுகவுடைய கூட்டணியில் சலசலப்பு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள், அதாவது தமிழக காங்கிரஸ் தலைவர், மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள், காங்கிரஸ் தன்னுடைய செல்வாக்கை தனித்து உயர்த்த வேண்டிய நிலையில் இருக்கிறது அப்படின்னு கருத்து தெரிவித்திருக்கிறார் அப்படின்றத நம்ம செய்திகள் எல்லாம் பார்க்குறோம். ஸோ கூட்டணி குழப்பங்கள், உட்கட்சி குழப்பங்கள் இதெல்லாம் முறையே திமுக தலைமையிலான கூட்டணியிலும் பாஜக வைத்திருக்கின்ற கூட்டணியிலும், ஏன்னா அது யார் தலைமைன்னு யாருக்கும் தெரியாது, அதனால் பாஜக வைத்திருக்கின்ற கூட்டணி, யார் பாஜக இருக்கின்ற கூட்டணின்னு வச்சுப்போம், இந்த கூட்டணியிலும் தான் வரப்போகிறது. பாஜகவுக்குள்ளிருந்தே கலக குரல்கள் வரப்போகிறது அப்படின்றதை இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பின்னால் நாம் பார்க்க போகிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.